सद्गुरु साईनाथ महाराज की, सद्गुरु साईनाथ महाराज की, सद्गुरु साईनाथ महाराज की। அது முக்கியமான நபர் வந்துட்டு.
நான் தான் மெயின்.
प्रतिनिवसी कोल्हापुरभिक्षेशी निर्मल नदी गंगा जलप्राशी निद्रामाहुरदेशी ऐसा ये बा जोलीनो पदसे वामगरी त्रिशूल डमरुधारी भक्तावदन सदा शुभकारी
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். வருகின்ற ஜூலை மாதம் 10ஆம் தேதி ஷீரடியில் நடைபெறும் ஸ்ரீ குரு பூர்ணிமா விழாவை முன்னிட்டு நம்ம சென்னையிலிருந்து ஜூலை 9ஆம் தேதி சாய் பக்தர்களை ரயில் மூலியம் ஷீரடிக்கும், ஷீரடியிலிருந்து நாசிக், அதே போல் நாசிக்கிலிருந்து சப்தரிங்கி தேவி கோயிலுக்கும், அதே போல் சனி சிக்னாஸ்பூருக்கும் நம்ம அழைச்சிட்டு போக போகிறோம். அதுக்குண்டான வீடியோ பதிவு தான் இந்த பதிவு. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் சாய்ராம். சாய்ராம், இந்த 6 நாள் ஷீரடி பயணத்தில் ஒவ்வொரு நாளுமே 3 வேளை உங்களுக்கு தரமான தமிழ்நாடு உணவு வந்து ஷீரடியிலும் சரி ரயில் பயணத்திலும் சரி உங்களுக்கு கொடுப்போம். ரூம் வசதி பார்த்தீங்கன்னா 2 ஸ்டார் ஏசி வசதி கொண்ட ரூம்ஸ் தான் எல்லாருக்குமே கொடுப்போம். அதே போல் பார்த்தீங்கன்னா தரிசனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூலை மாதம் 10ஆம் தேதி குரு பூர்ணிமா வேலைக்கிழமை. இந்த வாட்டி குரு பூர்ணிமா ப்ளஸ் வேலைக்கிழமை 2 நாளும் சேர்ந்து அற்புதமான ஒரு குரு பூர்ணிமா நாளாக ஷிரடியில் அமையும். இந்த நாள் பார்த்தீங்கன்னா மத்தியானம் உங்களுக்கு ஒரு பேடு தரிசனம் கிடைக்கும். அதே போல் நாசிக்கில் பார்த்தீங்கன்னா திரும்பலகேஸ்வர ஜோதிலிங்கத்துக்கு போவோம். அங்கேயும் உங்களுக்கு பேடு தரிசனம் மூலியமாக தான் உள்ளே கொண்டுட்டு போவோம். இது போல் இந்த பயணத்தில் நிறைய சலுகைகள் இருக்குது. இப்போ இந்த பயணத்தை பற்றி முழு விவரங்களும் நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம பேச போகிறோம் சைரம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் சைரம். சைரம், இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 10ஆம் தேதி ஷிரடியில் குரு பூர்ணிமா விழா நடக்குது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குறிப்பாக வேலைக்கிழமை வந்திருக்கு. வேலைக்கிழமை வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். ஷிரடியில் நிறைய சாய் பக்தர்கள் வந்து குறிப்பாக வேலைக்கிழமை பாபாவுடைய தரிசனம் பார்க்கறதுக்கு வருவாங்க. அதுவும் இந்த குரு பூர்ணிமா நாள் ஒன்றிணையும் பொழுது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாளாக இந்த முறை அமைய போகுது இந்த குரு பூர்ணிமா விழா. இந்த குரு பூர்ணிமாக்கு நம்ம ஷீரடி, அதே போல் ஷிரடியிலேருந்து நாசிக், சனி சிக்னாஸ்பூருக்கு பயணம் பற்றி இந்த வீடியோ பதிவில் தொடர்ந்து பேச போகிறோம் சைரம். வாங்க, இப்போ நம்ம பயணம் ஜூலை மாதம் 9ஆம் தேதி சென்னை எழும்பூரிலிருந்து புறப்பட்டு அதே ஜூலை மாதம் 14ஆம் தேதி இரவு 10 மணிக்கு சென்னை எழும்பூரில் நம்ம ஷீரடி நாசிக் சனி சிக்னாஸ்பூர் பயணம் வந்து முடிவடையுது சைரம். ஜூலை மாதம் 9ஆம் தேதி கரெக்டாக காலையில் சென்னை எழும்பூரில் 6:35க்கு நம்ம ரயில் வந்து பூனே வரையும் நம்ம போக போகிறோம். அதாவது நம்ம வந்து மும்பை சிஎஸ்டி மெயிலில் வந்து பூனா வரையும் ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா பூனாக்கு அடுத்த நாள், அதாவது மிட் நைட் 10ஆம் தேதி அதிகாலை கரெக்டாக 2 மணிக்கு பூனா ரயில் நிலையத்தை சென்றடையும் செய்கிறோம். பூனாவில் நம்ம இறங்கிட்ட பிறகு மீண்டும் அங்கேருந்து நம்மளுக்கு கரெக்டாக 3:40க்கு நம்ம ஷிரடிக்கு போகிற இன்னொரு ட்ரெயின் நமக்கு வரும். அந்த ட்ரெயின் மூலியம் நம்ம ஷிரடிக்கு போவோம். இந்த ரெண்டு ட்ரெயின்லையுமே உங்களுக்கு பர்த் வசதி இருக்கும், சிட்டிங்லாம் எதுவுமே கிடையாது. சரி, ஸ்லீப்பர் கிளாஸில் நீங்கள் இந்த பேக்கேஜில் வரணும்னா ஒரு நபருக்கு பார்த்தீங்கன்னா 9500 ரூவா ஆகுது. அதே நீங்கள் 3 டயர் ஏசியில் வரணும் பேக்கேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு 13,000 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். சரி, நம்ம பார்த்தீங்கன்னா சென்னை எக்மோரில் கரெக்டாக 6:25க்கு நம்ம புறப்பட்டோம்னா நம்ம ட்ரெயினுக்கு அடுத்த ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா ரேணிகுண்டா தான். கிட்டத்தட்ட ஒரு 130 கிலோமீட்டருக்கு மேலே நம்ம வண்டிக்கு வந்து நிறுத்தம் இல்லை. இந்த நிறுத்தம் இல்லாத காரணத்தால் நம்ம வண்டிக்கு காலையில் உணவு பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ரேணிகுண்டாவில் தான் அரேஞ்ச் பண்ணுவோம். ரேணிகுண்டாக்கு பார்த்திங்கன்னா நம்ம ரயில் பார்த்திங்கன்னா கரெக்டாக காலையில் 9:20க்கு ரேணிகுண்டாக்கு அரைவல் ஆகும். இந்த ரேணிகுண்டா ரயில் நிலையத்தில் ஒரு தரமான தமிழ்நாடு உணவு தான் நம்ம அரேஞ்ச் பண்ணுவோம். எந்த உணவுமே IRCTC மூலம் வாங்கக்கூடிய உணவுகள் இல்லை. இது வந்து வெளியிலிருந்து செப்பரேட்டாக நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட ஒரு தரமான உணவை தான் நம்ம ட்ராவல் பண்ணக்கூடிய நம்ம டிவோட்டிஸுகளுக்கு கண்டிப்பாக நம்ம கொடுக்க போகிறோம். இந்த உணவு பார்த்திங்கன்னா ரேணிகுண்டாவில் கரெக்டாக நமக்கு 9:20க்கு நமக்கு வந்துடும். இப்போ அந்த உணவுகள் நமக்கு வந்துட்டுருக்கு. நம்ம ஆர்டர் பண்ண உணவுகள் வந்துட்டுருக்கு. நேரடியாக நம்ம கோச் வந்து சொல்லியிருப்போம், நேரடியாக நம்ம கோச்சுக்கு போவாங்க. நம்ம உணவு வந்த பிறகு எல்லா பக்தர்களுக்குமே எத்தனை பேர் வராங்களோ எல்லா பக்தர்களுக்குமே நம்ம உணவு கொடுப்போம். காலை நேரம் பார்த்திங்கன்னா குறிப்பாக நம்ம இட்லி தான் பெரும்பாலும் கொடுப்போம். காலையில் ஒவ்வொரு சாய் பக்தர்களுக்கும் தரமான ஒரு 4 நாள் இட்லி, நல்ல பெரிய பெரிய இட்லியாக இருக்கும். இந்த இட்லிக்கு தொட்டுக்க சட்னி, சாம்பார் மற்றும் ஒரு மெதுவடையும் நம்ம கொடுப்போம். இந்த டிஃபன் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு டிஃபனாக தான் இருக்கும். ஏன்னா தமிழ் ஆள்கள் தான் இந்த உணவுகள் எல்லாமே தயார் பண்ணுறாங்க. ஏன்னா ஷீரடிக்கு போகிற ரயில் பயணத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உணவுகள்லாம் சரியாக கிடைக்காது. நம்ம உணவுகள் எல்லாமே செப்பரேட்டாக வெளியிலிருந்து வாங்கி அரேஞ்ச் பண்ணி சாய் பக்தர்களுக்கு வந்து கொடுக்குறோம். அடுத்து நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா அப்படியே மூவ் ஆகும். மத்தியானம் கரெக்டாக குட்டி ஜங்ஷனுக்கு கரெக்டாக 1:30க்கு நம்ம வண்டி வந்து அரைவல் ஆகணும். இந்த குட்டி ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா நியர்பை குண்டக்கல்லுக்கு முன்னாடி ஒரு 40லேருந்து 45 கிலோமீட்டருக்கு முன்னாடி இந்த ரயில் நிலையத்துக்கு மத்தியானம் நம்ம வண்டி 1:30க்கு வரும். இந்த 1:30க்கு குட்டி ரயில் நிலையம் ரீச் ஆன பிறகு நமக்கு வந்து நம்ம ஆர்டர் பண்ணியிருந்த மதிய உணவு நமக்கு நம்ம தம்பி எடுத்துகிட்டு வந்து கொடுப்பா போல் நம்ம உணவுகள் எல்லாமே தயாராக இருக்கும். சேரம் குட்டி ரயில் நிலையத்தில் இந்த உணவுகள் எல்லாமே நம்ம வாங்கிட்டு எல்லா சாய் பக்தர்களுக்குமே ஒன் பை ஒன்னாக நம்ம கொடுப்போம். இந்த உணவுகள் எல்லாமே வீட்டு உணவுகள் தான். வீட்டில் தான் தமிழ் ஆட்கள் தான் குட்டி ரயில் நிலையத்தில் வீட்டில் தான் ரெடி பண்ணிட்டு கொடுக்குறாங்க. நம்ம ட்ரெயின் பயணத்தில் பொழுது கண்டிப்பாக உணவுகள் நல்லா இருக்கணும். இந்த உணவுகள் எல்லாமே வீட்டில் ரெடி பண்ணி பியூராக எடுத்துகிட்டு வந்து நம்மளுக்கு இந்த உணவை வந்து தரமாக கொடுக்குறாங்க. நம்ம மத்தியானம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் தாராளமாக சாப்பிடக்கூடிய வெஜிடபிள் பிரியாணி நமக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த வெஜிடபிள் பிரியாணி ரொம்ப ரொம்ப நல்லாவும் இருக்கும். ஒரு ஆள் தாராளமாக சாப்பிட்லாம், திருப்தியாகவும் இருக்கும். இதுக்கு தொட்டுக்க பார்த்தீங்கன்னா கூட தயிர் பச்சடி, அதே போல் வந்து ஒரு கிரேவி ஒன்று கொடுப்பாங்க. இது ரெண்டுமே நீங்கள் எடுத்துக்கலாம். இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம ரயில் பார்த்தீங்கன்னா சரியாக 1:30 மணிக்கு குட்டி ரயில் நிலையத்திலேருந்து புறப்பட்டு இரவு கரெக்டாக 7 மணிக்கு வாடி ரயில் நிலையத்தை நம்ம ரயில் வந்து நிற்கும். இந்த வாடி ரயில் நிலையத்தில் நம்ம வண்டி வந்து ஒரு 10 மினிட்ஸ் நம்ம வண்டிக்கு ஒரு பிரேக் இருக்குது. இந்த 10 மினிட்ஸில் நம்ம வந்து இந்த ஸ்டேஷனில் இறங்கி கொஞ்சம் ரிலீஃப் பண்ணிக்கலாம். எதனா வடைப்பாவு சாப்பிட்றதெல்லாம் கூட சாப்பிட்டுக்கலாம் சாய்ராம். இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நைட்டு வந்து நம்ம சப்பாத்தி கொடுப்போம் எல்லா சாய் பக்தர்களுக்கும். இந்த சப்பாத்தி பார்த்தீங்கன்னா 4 சப்பாத்தியும் தக்காளி கிரேவியாக இருக்கும். இந்த 4 சப்பாத்தியுமே பியூராக தமிழ் ஆட்கள் வந்து செய்கிற உணவு தான். ரொம்ப ரொம்ப நல்லாவும் இருக்கும். நம்ம வீட்டில் செய்கிற சப்பாத்தி எவ்வளோ சாஃப்டாக இருக்குமோ அதே போல் சப்பாத்தி வந்து ரயில் பயணத்தில் உங்களுக்கு அமையும். இப்போ பக்தர்கள் எல்லாமே சாப்பிட்டுன்னு இருக்காங்க பாருங்கள். நம்ம வந்து கொடுத்த சப்பாத்தியை எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த சப்பாத்தி சாப்பிட்டு முடித்த பிறகு பார்த்திங்கன்னா நம்ம தொடர்ந்து பூனாவை நோக்கி போவோம். பூனாக்கு நம்ம வண்டி இரவு 2 மணிக்கு போவோம். அங்கிருந்து 3:30 மணிக்கு மாற்று ரயில் மூலம் நம்ம ஷிரடிக்கு போவோம். ஷிரடிக்கு பார்த்திங்கன்னா அதிகாலை கரெக்டாக 8:40க்கு நம்ம ஷிரடி சாய்நகர் டெர்மினல்ஸ் ரயில் நிலையத்தை நோக்கி போவோம். பூனாவில் நமக்கு ஒரு 1.5 மணி நேரம் பிரேக் ஜேர்னி இருக்குது சாய்ராம். பூனாவில் இறங்கி மாறி இந்த ட்ரெயினில் நம்ம ஷிரடிக்கு நோக்கி வருவோம். ஷிரடிக்கு இப்போ கரெக்டாக 8:40க்கு வண்டி வந்து அரைவல் ஆகணும். சாய்ராம் கரெக்டாக ஜூலை மாதம் 10ஆம் தேதி காலையில் நம்ம 8:40க்கு ஷிரடி சாய்நகர் டெர்மினல்ஸ் ரயில் நிலையத்துக்கு நம்ம வந்துடுவோம். இந்த ஷிரடி சாய்நகர் டெர்மினல்ஸ் ரயில் நிலையத்திலிருந்து நமக்கு ஷிரடி சாய்பாபா சமாதி மந்திர் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் இருக்குது. இந்த 4 கிலோமீட்டருக்கும் நம்ம டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணியிருப்போம். நமக்கு டிரான்ஸ்போர்ட் பார்த்திங்கன்னா நம்மளுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு ஜாந்த்பாய் தான் நமக்கு வந்து கொடுக்குறாரு. அவங்க வந்து இங்கே டாட்டா மேஜிக் வண்டி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம இறங்கணும் உடனே நமக்கு நம்ம டாட்டா மேஜிக் ஆட்டோ எல்லாம் தயாராக இருக்கும். நம்ம எத்தனை பக்தர்கள் வராங்களோ அதுக்கு தகுந்த மாரி தாராளமாக ஒவ்வொரு பக்தர்களுமே உட்கார்ற மாரி நம்ம வண்டி வந்து அரேஞ்ச் பண்ணியிருப்போம். இந்த ஸ்டேஷன்லேருந்து சாய்நகர் ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ்லேயே நம்ம வந்து நம்ம ரூமுக்கு ரீச் ஆகிடலாம். இப்போ நம்ம இறங்கினோடனே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பெரிய பாபாவுடைய புகைப்படம் வச்சுருப்பாங்க. ஷிரடிக்கு புதுசாக வர பக்தர்கள் வந்து ரொம்ப ரொம்ப மெய் சிலுக்க பாபாவை வணங்கிட்டு தான் போவாங்க. நான் நிறைய வருஷம் போயிட்டுருக்கேன். நானும் இந்த புகைப்படத்தை பார்த்த உடனே ஃபஸ்ட் டைம் வர மாரி ஒரு ஃபீல் ஆகும் சாய்ராம். நீங்கள் இந்த புகைப்படத்தை வணங்கிட்டு தொடர்ந்து நம்ம அப்படியே வெளியில் வருவோம். சாய்ராம் ஷிரடி சாய்நகர் ஸ்டேஷன் விட்டு நம்ம அப்படியே வெளியே வந்த உடனே நமக்கான வண்டி வந்து தயாராக நிற்கும். நமக்கான ஆட்டோ வந்து தயாராக நிற்கும். நம்ம வந்து இந்த ஆட்டோ மூலிமா நம்ம வந்து நம்மளோட ரூமுக்கு போக போகிறோம். நம்ம ரூம் பார்த்திங்கன்னா ஷிரடி சாய்நகர் டெர்மினஸ் ரயில் நிலையத்திலிருந்து கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டர் தான். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரென்த்துக்கு தகுந்த மாரி வண்டிகளை சொல்லுவோம். எத்தனை பேர் வராங்களோ அதுக்கு தகுந்த மாரி தாராளமாக உட்கார மாரி எல்லா லக்கேஜும் வண்டி மேலே வச்சுட்டு நம்ம இங்கேருந்து புறப்பட்டோன்னா அடுத்த 10வது நிமிஷத்துக்கு நம்ம ரூமுக்கு போயிடலாம். சைரம் கரெக்டாக நம்ம ஒரு 10வது நிமிஷத்தில் ஸ்டேஷன்லேருந்து ஹோட்டலுக்கு வந்துடும். நம்ம ஹோட்டல் நேம் வந்து ஹோட்டல் யோகிராஜ் தான் நம்ம பெரும்பாலும் புக் பண்ணுவோம். 2 ஸ்டார் ஏசி வசதி கொண்ட ரூம் தான். நமக்கு பார்த்திங்கன்னா காலையில் டிஃபன் பிரேக்ஃபாஸ்ட் கொடுப்போம். நீங்கள் டிஃபனை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு மத்தியானம் 1 மணிக்கு லஞ்சுக்கு நம்ம வெளியில் கூட்டு போவோம். லஞ்சு வந்து மத்தியானம் நீங்கள் சாப்பிடலாம். லஞ்சு முடித்த கையோடே பார்த்தீங்கன்னா நேரடியாக தரிசனத்துக்கு போவோம். குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்கிறதால அன்னைக்கு வந்து ஒரு பேடு தரிசனம் கொடுப்போம். மத்தியானம் லஞ்சுக்கு அப்புறம் நீங்கள் பேடு தரிசனம் பாபாவுடைய அற்புதமான குருநாள் வேலைக்கிழமை குரு பூர்ணிமா தரிசனம் பண்ணி முடித்த பிறகு பாபாவுடைய குருஸ்தான், பாபா அமர்ந்த புனிதமான வேப்ப மரத்தோடைய அந்த இலைகளை நீங்கள் வந்து தரிசனம் பண்ண முடியும். வேப்ப மரத்தை நீங்கள் புனிதமான வேப்ப மரத்தை தரிசனம் பண்ண பிறகு பாபாவுடைய மியூசியமுக்கு கூட்டு போவோம். பாபா பயன்படுத்திய எல்லா வித பொருட்களும் இந்த மியூசியமுக்குள்ளே வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஒரு பொக்கிஷமான ஒரு விஷயம் இந்த மியூசியம். இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் ஆஜி அப்துல் பாபா அவருடைய சமாதிக்கு கொண்டு போவோம். அந்த சமாதியை தொட்டு வணங்கிட்ட பிறகு பாபாவுடைய பக்தர் தாத்தியா சமாதியை நம்ம வணங்குவோம். தாத்தியா சமாதியை வணங்கிட்ட பிறகு பாபாவுடைய மற்றொரு பக்தர் நானாவலி சமாதியும் நம்ம தொடர்ந்து வணங்குவோம். இதனைத் தொடர்ந்து பாபா வந்து ஷிரடியில்
தண்ணியில் விளக்கேற்றினார். அப்படிப்பட்ட தண்ணியில் விளக்கேற்றினது தான் நந்தாதீபம். நந்தாதீபத்தை தொடர்ந்து தரிசனம் பண்ண பிறகு பாபாவுடைய லெண்டி தோட்டத்தை போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணுவோம். சரி, இந்த லெண்டி தோட்டத்தில் பாபாவுடைய எண்ணற்ற அற்புத லீலைகள் எல்லாமே இருக்குது.
ஷிரடியுடைய கொடிக்கம்பம் இருக்குது. ஒரு நந்தி வந்து பாபாவுடைய கோபுரத்துக்கு நேராக பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. இந்த ஷிரடிக்கு வர ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே கண்டிப்பாக இந்த நந்தியாண்டை நின்று வணங்கிட்டு கோபுர தரிசனமாக பாருங்கள். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. இந்த நந்தி பகவானை நீங்கள் தரிசனம் பண்ண பிறகு இந்த கொடிக்கம்பத்தை வந்து வணங்குங்க. இந்த கொடிக்கம்பத்தில் பாபாவுடைய அந்த அழகான உருவம் வந்து இந்த இடத்துல வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. மேலே வந்து உச்சியில் பார்த்தீங்கன்னா இப்போ காட்டுறோம் பாருங்கள், மேலே வந்து ஓம் என்ற ஒரு எழுத்து வந்து இருக்கும். நீங்கள் இந்த கொடிக்கம்பத்தை தரிசனம் பண்ணிட்ட பிறகு தொடர்ந்து பாபா லெண்டி தோட்டத்தில் பாபாவுடைய அற்புதத்தால் உருவாக்கின ஷிலாடி கிணறை போய் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கிணத்துல தான் உப்பு தண்ணியாக கிடைக்கும். பாபா அவர் வரநல்கம் கரத்தால் ஆசீர்வாதம் பண்ண பிறகு இந்த தண்ணி வந்து குடித்தண்ணியாக பயன்படுத்துகிறாங்க. இன்று வரையும் அந்த சக்தி அருளால், பாபாவுடைய சக்தி அருளால் குடித்தண்ணீராக பயன்படுத்துகிறாங்க. இந்த கிணறும் நம்ம தரிசனம் பண்ணுவோம். இதனைத் தொடர்ந்து ஷிரடியில் இருக்கிற சனிதேவ் டெம்பிள், அதே போல் பார்த்தீங்கன்னா எம்பெருமான் ஈசனுடைய டெம்பிள், கணபதி மந்திர், இது எல்லாமே தொடர்ந்து தரிசனம் பண்ணுவோம். இந்த தரிசனம் முடித்த பிறகு தொடர்ந்து பாபாவுடைய வீடான தோரகமாய்க்கு நம்ம வருவோம். இந்த தோரகமாயில தான் பாபா சுமார் 60 ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார். இந்த தோரகமாயில பாபா அமர்ந்து எண்ணற்ற பக்தர்களுக்கு நோய் நொடியும் தீர்த்து வச்சாரு. பாபாவே சரணாகதி என்று நம்பி வர ஒவ்வொரு பக்தர்களுக்கும் பாபா வந்து எப்பொழுதும் அவருடைய வரநல்கும் கரத்தால் அருளும் ஆசீர்வாதமும் பாபா தொடர்ந்து கொடுத்தாரு. அப்படிப்பட்ட சாந்தி நிலையத்துக்குள்ள நம்ம எல்லாருமே போவோம். இந்த தோரகமாய்க்குள்ள பல எண்ணற்ற அற்புதமான பொக்கிஷங்கள் எல்லாமே நிறைஞ்சிருக்கு. ஒவ்வொரு பக்தர்களுமே இந்த தோரகமாய் உள்ள நுழையறதுக்கு முன்னாடி இந்த வாசலை தொட்டு கும்பிட்டு ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய் என்று மனசார சொல்லிட்டு உள்ளே போங்க. உள்ளே போயிட்டு பாபாவுடைய அந்த திருவடியை தொட்டு வணங்குங்க. அடுத்து தோரகமாய் முடித்த பிறகு ஷாம் சுந்தரால் கொண்டு வருவோம். இந்த ஷாம் சுந்தரால் வந்து பாபா வளர்த்த குதிரை இங்கே தான் இருந்தது. இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம காட்டுறது வந்து ஷிரடியோடைய எல்லைக்கல். இந்த எல்லைக்கல்லை வந்து ஷிரடிக்கு போகிற ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே கவனமாக தொட்டு வணங்கணும். இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஷிரடியில் இருக்கிற அனுமன் மந்திருக்கு வருவோம். இந்த அனுமன் மந்திர் தொடர்ந்து நம்ம வணங்கிட்ட பிறகு அடுத்து நம்ம அனுமானை கும்பிட்ட பிறகு தொடர்ந்து பாபாவுடைய சாவடிக்கு போவோம். இந்த சாவடி தான் பாபா வாரந்தோறும் பல்லாக்கு ஊர்வலம் நடைபெறும் இடம். இந்த சாவடி தரிசனம் நம்ம பண்ணிட்ட பிறகு அப்படியே நம்ம சாவடிக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஆஜி அப்துல் பாபா அவர்கள் தங்கியிருந்த அப்துல் பாபா காட்டேஜ் இருக்குது. இந்த காட்டேஜில் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற பாபாவுடைய நீலைகள் எல்லாமே குவிஞ்சிருக்கு. இந்த காட்டேஜில் போய் பாபாவையும் ஆஜி அப்துல் பாபாவையும் நம்ம தொடர்ந்து வணங்கலாம். இந்த காட்டேஜுக்குள்ளே பாபா பயன்படுத்தின பல அரிய பொக்கிஷமான பொருட்கள் எல்லாமே இந்த காட்டேஜில் வந்து ஆஜி அப்துல் பாபா ஜென்ரேஷன் வந்து சேவ் பண்ணி வச்சுருக்காங்க. சரி, இதனைத் தொடர்ந்து பாபாவுடைய மிக முக்கியமான பக்தர், அதுவும் ஷியாமாவுக்கு தாய் மாமா தான் திரு லக்ஷ்மண் மாமா ஜோஷி. லக்ஷ்மண் மாமா ஜோஷி வீட்டுக்கு நம்ம போவோம். லக்ஷ்மண் மாமா ஜோஷி வீடை நம்ம தரிசனம் பண்ண பிறகு நேராக மாதராவ் தேஷ்பண்டில் ஷியாமா வீட்டுக்கு போவோம். சிவனுக்கு எப்படி நந்தி ஒரு சேவகரோ அதே போல் பாபாவுக்கு மாதராவ் தேஷ்பண்டேல் ஷேமா. ஷேமாவை அணுகாமல் பாபா எந்தவித செயலும் பாபா சொல்ல மாட்டார், செய்யவும் மாட்டார். ஏன்னா சச்சரிதத்தில் நம்ம தொடர்ந்து படிச்சிருப்போம். ஷேமா வீடை நம்ம தரிசனம் பண்ண பிறகு நம்ம பாபாவுக்கு சாயி என்ற பேர் வச்ச மாபெரும் பக்தர், அந்த பக்தர் தான் பகத் மகல்சாபதி. அவருடைய புனிதமான வீட்டுக்கு நம்ம போவோம். இங்கு பகத் மகல்சாபதி வீட்டில் அவருடைய சமாதி இருக்குது. அவருடைய சமாதியை தொட்டு வணங்குவோம். ஏன்னா பாபா ஷிரடிக்கு கண்டோபாக்கு வந்தவனை யாசாயே என்று அழைச்சவர். அடுத்து பார்த்தீங்கன்னா பாபா வந்து லட்சுமிபாய் ஷிண்டேலுக்கு 9 நாணயங்கள் நவநீத பக்திகளுக்கு தனது இறுதி நேரத்தில் கொடுத்துருப்பாங்க. லட்சுமிபாய் ஷிண்டேல் அந்த காலத்தில் பாபா வாழும் பொழுது வசித்த வீடு இந்த வீடு தான். பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் திரு பாவோஜி ஷிண்டேல் குஷ்டரோகி அடிகள் வாழ்ந்த வீடு இந்த வீடு. இந்த வீடையும் நீங்கள் ஷிரடிக்கு போன உடனே நம்ம காட்டுவோம். இந்த வீடு வந்து பாலடைஞ்சு கிடக்கும். நம்ம வெளியிலிருந்தே நம்ம தொடர்ந்து இந்த வீட்டை வந்து தரிசனம் பண்ணலாம். அடுத்து ஷிரடியுடைய ஊர் தலைவர் வீடு திரு ராமச்சந்திரா தாதா பட்டேல் வீடு. இந்த வீடையும் நம்ம தொடர்ந்து தரிசனம் பண்ண பிறகு பாபாவுக்கு உணவு கொடுத்த தாய் தான் திரு பாய்சாபாய் அம்மா. பாய்சாபாய் அம்மா வீட்டுக்கு நம்ம வருவோம். இந்த வீட்டு வாசப்படியில் நின்று தான் பாபா பாய்சாபாய் அம்மாண்ட எனக்கு ரொட்டி துண்டு கொடு சொல்லிட்டு அன்போடு அவருடைய திருக்கரங்களை ஏந்தி நிற்பார். அப்படிப்பட்ட புனிதமான பாய்சாபாய் அம்மா பாபாவுக்கு உணவு கொடுத்த அந்த மகத்தான வீடு. பாபா பிச்சை எடுத்த வீட்டில் இந்த வீடும் ஒரு வீடு சேரம். இந்த வீடை தரிசனம் பண்ண பிறகு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா லேட் பாயாஜி அப்பா கோட் பட்டேல் வீட்டுக்கு வருவோம். இந்த லேட் பாயாஜி அப்பா கோட் பட்டேல் பார்த்தீங்கன்னா பாபா வந்து தன்னோட இறுதி தருணத்தில் இவருடைய மடியில தான் பாபா வந்து தன்னோட சூத உடலை நீர்த்திருப்பார். நம்ம ஸ்ரீ சாய் சச்சரித்தை தெளிவாக பார்த்துருக்கலாம். இப்போ அதுக்குண்டான படம் வந்து இந்த இடத்துல வச்சுருக்காங்க பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஷிரடியில் இருக்கிற நரசிம்ம ஆலயத்துக்கு போவோம். இந்த கோயில் வந்து ரொம்ப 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 பழமையான கோயில். இந்த கோயிலுக்கு பக்கத்தில் வெளியில் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் ராம்கீர் புவாவுடைய சமாதி எல்லாமே இந்த கோயிலுக்கு வெளியிலே இருக்குது. இந்த நரசிம்ம தேவரை நம்ம வணங்கிட்டு தொடர்ந்து ஷிரடியில் இருக்கிற பாபாவுடைய புனிதமான இந்த பாதுகையை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். பாபாவுடைய இந்த புனிதமான பாதுகை வந்து ஒவ்வொரு பக்தர்களுமே எப்பவுமே நினைவில் வைக்கணும். இந்த பாதுகையை நம்ம தொடர்ந்து தரிசனம் பண்ணிட்ட பிறகு பக்கத்திலே இருக்கிற சுயம்பு விட்டல் ஆலயத்துக்கு போக போகிறோம். இந்த சுயம்பு விட்டல் ஆலயம் வந்து ஷிரடியில் ரொம்ப ரொம்ப ஒரு பழமையான ஒரு ஆலயம். இந்த விட்டலை பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து 2-3 வாட்டி பேசி நம்ம வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். இந்த கோயிலுக்கும் நம்ம தொடர்ந்து பயணிப்போம். இந்த கோயில் தரிசனம் முடித்த பிறகு பிம்பிள்வாடி ரோட்டில் இருக்கிற புனிதமான மகாலட்சுமி ஆலயத்துக்கு போக போகிறோம். பாபா ஷிரடிக்கு வரத்துக்கு முன்னாடி இந்த ஆலயம் இருக்குது. பாலா கணபதி ஷிம்பிக்கு மலேரியா நோய் வந்து வரும். அப்போ பாபா வந்து தயிர் சாதம் கலந்து கருப்பு நாய்க்கு கொடுன்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட புனிதமான ஆலயத்துக்கு வந்து அங்கே பாபாவும் வணங்கிட்டு மகாலட்சுமி தாயை நம்ம தொடர்ந்து வணங்குவோம். தொடர்ந்து அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய தரிசனம் முடித்த பிறகு லட்சுமிபாய் ஷிண்டேலோடைய ஜென்ரேஷன் வாழ்கிற வீடு அருண்ஜி வீட்டுக்கு போயிட்டு பாபா கொடுத்த அந்த 9 நாணயங்கள், நவநீத பக்திகளுக்கு பாபா கொடுத்த அந்த 9 நாணயங்களும் நம்ம தரிசனம் பண்ணுவோம். பாபா தன்னுடைய இரு தருணத்தில் லட்சுமிபாய் ஷிண்டேலுக்கு கொடுத்த அந்த 9 நாணயங்கள் இதுதான் சாய்ராம். இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் சிவனேசன் சாமிகள் ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய் என்ற மந்திரத்தை சொன்ன சிவனேசன் சுவாமிகளுடைய சமாதிக்கு நம்ம ரூகி போகிற வில்லேஜுக்கு வந்து சிவனேசன் சுவாமிகளை நம்ம வணங்குவோம். சிவனேசன் சுவாமிகள் வந்து ஒரு தமிழ் பக்தர், கோயம்புத்தூரில் நாயக்கர்பாளையத்தை சார்ந்தவர். பாபா மேலே இருக்க பற்றில் இறுதி வரையும் பாபாவுக்கு சேவை பண்ணி ஷிரடியிலே சமாதியான ஒரு தமிழ் பக்தர், ரொம்ப ரொம்ப மகத்தான ஒரு சாய் பக்தர் திரு சிவனேஸ்வரன் சுவாமிஜி. இதனைத் தொடர்ந்து ரூகியில் இருக்கிற சிவசாய் மந்திருக்கு போவோம். பாபா 60 வருஷம் ஷிரடியில் வாழ்ந்தார். இந்த 60 வருஷத்தில் பாபா ரூகி, நிம்காவ் மற்றும் ரகத்தா இந்த 3 இடத்துக்கு தவிர வேறு எங்க இடத்துலையும் பாபா பயணம் பண்ணதில்லை. அப்படி பாபா மூன்றாவதாக பயணம் பண்ண இடம் பார்த்தீங்கன்னா இந்த ரூகி கிராமம். இந்த ரூகி கிராமத்துக்கு வந்து இங்கே இருக்க பக்தர்களை பாபா வந்து பெரும்பாலும் ஆசீர்வாதம் பண்ணுவார். பாபா வந்து தன்னுடைய குடல் உறுப்புகள்லாம் வெளியில் எடுத்து ஒரு கிணற்றுல அந்த குடல் உறுப்புலாம் அலசி காய போட்டிருப்பார். அப்படிப்பட்ட பாபா தௌத்தி பண்ண கிணறும் இந்த கோயிலுக்கு வெளியில தான் சாய்ராம் இருக்கு. இந்த சிவசாய் மந்திர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான மந்திர். இந்த மந்திர் வந்து ஷிரடியிலேருந்து 4வது கிலோமீட்டரில் ரூகியில் அமைஞ்சிருக்கு. இந்த ரூகியோடைய மந்திரை நம்ம தொடர்ந்து பார்த்துட்ட பிறகு கோபர்கானில் இருக்க கங்கா மாதாவுடைய ஆலயத்துக்கு போவோம். கோபர்கானில் தசரா வரும்பொழுது ஒவ்வொரு வருடமே இந்த கங்கா மாதாவுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த அம்மன் தான் இந்த கங்கா மாதா. கிட்டத்தட்ட கோபர்கானில் கோதாவரி நதி கிட்ட தான் இந்த கங்கா மாதாவுடைய சன்னிதானம் அமைஞ்சிருக்கு. நம்மளுடைய எல்லா பயணத்திலுமே இந்த கங்கா மாதா ஆலயத்துக்கு நம்ம போவோம். சைராம். இதனைத் தொடர்ந்து கோபர்கானில் அமைஞ்சுள்ள புனித கோதாவரி நதி கரைக்கு வருவோம். இந்த புனித கோதாவரி நதியில் இருக்கிற சிவபெருமானை நம்ம வணங்குவோம். இந்த கோதாவரி நதிக்கரை பார்த்தீங்கன்னா எண்ணற்ற மகான்களை வந்து இழுத்திருக்கு. அதில் நம்ம சாய்நாதரும் இதில் இருந்திருக்காரு. இந்த கோதாவரி நதிக்கரையில் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே ஒரு சிவபெருமானுடைய நந்தி வந்து இதில் இருக்கும். நம்ம நந்தியை வணங்கிட்ட பிறகு இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அனுமனும் வித்து பார்த்தீங்கன்னா கூட வந்து கணபதியும் 2 பேரும் காட்சி கொடுப்பாங்க. இந்த இடத்துல ஒரு ஆலயம் இருக்குது. இந்த ஆலயத்தை நம்ம வந்து வணங்குவோம். ஷிரடிக்கு போகிற நிறைய பக்தர்கள் வந்து பாபாவுடைய தரிசனம் பண்ணிட்டு அப்படியே போயிடும். இந்த இடத்துக்கெல்லாம் நம்ம டோட்டலாக பார்த்தோம்னா நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மனசு திருப்தியாக இருக்கும். இப்போ கோதாவரி நதிக்கரை நம்ம காட்டுறோம். இந்த கோதாவரி நதிக்கரையில் நம்ம நின்று பார்த்துட்டு நம்ம கால் அலம்புறதுனா அலம்பிட்டு நம்ம வந்து வணங்கிட்டு கோதாவரி தாயை வணங்கிட்டு இங்கேருந்து நம்ம வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா கோதாவரி நதிக்கரையிலிருந்து 1 கிலோமீட்டரில் அமைஞ்சுள்ள திரு ஜனார்த்தனால் சுவாமிகள் ஆலயத்துக்கு நம்ம போக போகிறோம். ஜனார்த்தனால் சுவாமிகள் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு மகான். அப்படிப்பட்ட புனிதமான ஆலயத்துக்கு வந்து நம்ம தரிசனம் பண்ணுவோம். ஏன்னா பாபா சொல்கிறாரு, எல்லா மகான்களையும் வணங்குங்க, ஏன்னா ஒவ்வொரு மகான்களுக்கும் ஒவ்வொரு சக்திகள் இருக்குது பாபா சொல்லுவாங்க. நம்ம ஜனார்த்தனால் சுவாமிகளை வணங்கிட்டு தொடர்ந்து நம்ம வந்து காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கு வருவோம். இந்த காசி விஸ்வநாதர் ஆலயம் கோபர் காலனியே தான் இருக்குது. இப்போ காசி விஸ்வநாதரை நம்ம தொடர்ந்து தரிசனம் பண்ணுவோம். அதனை தொடர்ந்து பார்த்திங்கன்னா கோபர் காலனியில் அமைஞ்சுள்ள குரு சுக்கராச்சாரியர் மந்திருக்கு வருவோம். இந்த இடத்துல தான் நம்ம தமிழ் கடவுளான் முருகப்பெருமான் வந்து காட்சி கொடுத்த இடம். இந்த தலத்தோடைய வரலாறு வந்து சக்தி வாய்ந்த ஒரு வரலாறு. இந்த இடத்துக்கு நம்ம வந்து நம்மளுடைய பயணத்தில் தவறாமல் எப்பொழுதும் இந்த இடத்துக்கு நான் சாய் பக்தர்களை அழைச்சிட்டு போவேன். ஏன்னா முருகப்பெருமான் நம்ம தமிழ் கடவுள் இந்த இடத்துல காட்சி கொடுத்துருக்காரு. நம்ம வந்து பாபா வந்து ஷிரடியை தேர்வு பண்ண காரணமே முக்கியமான காரணம். அதாவது வந்து பிரம்மா விஷ்ணு சிவன் மூவருமே சேர்ந்து பாற்கடலில் அமிர்தத்தை களையிறாங்க. இந்த அமிர்தம் தான் முருகப்பெருமான். சைரம். அது போக முருகப்பெருமான் காட்சி கொடுத்தது இன்னொரு பக்கம் இருந்தாலும் இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற குரு சுக்கராச்சார் பார்த்தீங்கன்னா அசுரகுல தலைவர். அவருக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு போருக்கு போகும்போது அவருடைய போருக்கு போகிற அவர் வீரர்கள்லாம் சிலர் வெட்டுப்பட்டு குத்துப்பட்டு இறந்து போகிறாங்க. அப்போ வந்து சிவபெருமான் வந்து ஒரு மந்திரத்தை சொல்லுவார். மிருத்திவி சஞ்சீவினி ஒரு மந்திரத்தை வந்து குரு சுக்கராச்சாரியருக்கு கொடுப்பாரு. இந்த மந்திரத்தை சொன்னோன்னா செத்தவங்களும் மீண்டும் வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மந்திரத்தை சொல்லி குரு சுக்கராச்சாரியர் பார்த்தீங்கன்னா செத்தவங்களும் மீண்டும் உயிர் கொடுத்து காப்பாற்றப்பட்டிருப்பாங்க. அதே போல் கை கால் வெட்டு போனவங்களுக்கும் இந்த மந்திரத்தை சொல்லி கை காலை இணைச்சி வச்சிருப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு புனிதமான ஸ்தலம் தான் இந்த குரு சுக்கராச்சார் டெம்பிள். இந்த குரு சுக்கராச்சார் டெம்பிள் நம்ம தமிழ் கடவுள் முருகப்பெருமான் வந்து காட்சி கொடுத்த இடம்.
சைரம். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே லோக்கலில் இருக்கவங்க நிறைய பேர் இந்த ஆலயத்தில் வந்து கல்யாணம் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த ஆலயத்தில் கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு வந்து அவங்க குடும்பம் வந்து விருத்தியாகும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆலயம் தான் இந்த குரு சுக்கராச்சார் டெம்பிள். அதே போல் நம்மளுக்கு எதனா தோஷம் எதனா இருந்தால் கூட கண்டிப்பாக இங்கே வந்து ஒரு சில பரிகாரங்கள்லாம் சொல்கிறாங்க. அந்த பரிகாரம் வந்து நம்ம சாயை நோக்கி குரு சுக்கராச்சார் நோக்கி நம்ம பண்ணும் பொழுது நமக்கு ஏற்பட்ட எல்லா இன்னல்களும் எல்லா துன்பங்களும் நம்மளை விட்டு விலகும் செய்கிறான். அடுத்து கோபர்கானில் இருக்கிற பாபா தபபூமி ஆலயத்துக்கு நம்ம போக போகிறோம். இந்த பாபா தபபூமி ஆலயம் பார்த்தீங்கன்னா உபாசினி மகாராஜாவுக்கு பாபா வந்து தவம் பண்ண சொன்ன இடம். அதாவது 3 நாட்கள் கோபர்கானில் இருக்கிற இந்த ஆலயத்துக்கு போயிட்டு பாபா தவம் பண்ண சொல்லுவார். இந்த ஆலயத்தோட பேர் பாபா தபபூமி. ஒரு காலத்தில் இந்த ஆலயோட பேர் பார்த்தீங்கன்னா கண்டோபா ஆலயம்னு சொல்லுவாங்க கோபர்கானில். இந்த ஆலயத்தில் உபாசினி மகாராஜா 3 நாட்கள் தவம் பண்ண பிறகு பாபாவே இந்த ஆலயத்துக்கு வந்து அமருவார். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இடம் தான் இந்த பாபா தபபூமி. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா கோபர்கானில் இருக்க சேரம். இங்கு வந்து உபாசினி மகாராஜா கூட நம்ம பாபாவே வந்து அமர்ந்து கொஞ்ச நாள் பாபா இந்த ஆலயத்தில் தங்கியிருக்காரு. அதற்கு பிறகு மீண்டும் பாபா ஷிரடிக்கு போயிருக்காரு. அப்படிப்பட்ட புனிதமான ஆலயத்தையும் நம்ம தரிசனம் பண்ணுவோம். தொடர்ந்து ஷிரடியிலிருந்து ஏர்போர்ட் போகிற வழியில் ஸ்ரீ பஞ்சமுகி விஷ்ணு கணபதி ஆலயத்துக்கு நம்ம போவோம் சைரம். இந்த ஸ்ரீ பஞ்சமுகி விஷ்ணு கணபதி ஆலயம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஆலயம். ஷிரடியிலிருந்து இந்த பக்கம் ஒரு 4வது கிலோமீட்டரில்
ஏர்போர்ட் போகிற வழியில் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகர் கணபதி பார்த்தீங்கன்னா ஆதிசேஷ ரூபத்தில் அமர்ந்திருப்பார். ஒரு கையில் வந்து லக்ஷ்மி தேவியோட இந்த இடத்துல காட்சி கொடுப்பாரு. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு ஆலயம். ஏன்னா விநாயகர் பெருமான் வந்து ஆதிசேஷ ரூபத்தில் இந்த இடத்துல அமர்ந்து இங்கு வர பக்தர்களுக்கு வந்து விநாயகர் பெருமான் அவருடைய அருள் ஆசியும் கொடுக்குறாங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தை சார்ந்த ஒரு சாய் பக்தரால் கட்டப்பட்டது சாய்ராம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் ஸ்ரீ பஞ்சமுகி விஷ்ணு கணபதியோடைய அற்புதமான திருவுருவ சிலையை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ரொம்பவே ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும் இந்த ஆலயம். நம்ம கணபதி பெருமானை தொடர்ந்து வணங்கிட்ட பிறகு நம்ம நீம்காவில் இருக்கிற கண்டோபா கோயிலுக்கு போக போகிறோம். ஷிரடியில் 2 கண்டோபா இருக்குது. இது ரெண்டாவது கண்டோபா திரு நானா சாஹிப் டேங்லே வீட்டுக்கிட்ட இருக்க நீம்காவ் கண்டோபா. பாபாவும் இந்த கண்டோபாவுக்கு அநேக நேரம் ஷிரடியில் இருக்கும்பொழுது வந்திருக்காரு. ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த இடம் தான் இந்த நீம்காவில் இருக்க கண்டோபா. அடுத்து நீம்காவில் இருக்கிற திரு நானா சாஹிப் டேங்லே வீட்டுக்கு போக போகிறோம். பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர்கள் இவரும் ஒருவர் தான் திரு நானா சாஹிப் டேங்லே. பாபா வந்து ஷிரடியில் இருக்க நேரம் போக பாபா வந்து நீம்காவுக்கு வருவார். நீம்காவுக்கு வரும்போது இங்கே டேங்லே வீட்டுக்கு வரும்பொழுது பாபா வந்து வந்து நின்னாரே இந்த டோர் வந்து ஆட்டோமேட்டிக்காக திறக்கும். பாபா இந்த படிகள் ஏறி உள்ளே வரும்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு கோயில் அமைச்சிருக்காங்க உள்ளே. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாபா அமரத்துக்கு தனியாக ஒரு கல் இருக்குது. அந்த கல் வந்து இன்னும் இந்த இடத்துல வச்சுருக்காங்க. நம்ம இந்த டேங்லே வீட்டுக்கு போன உடனே பார்த்தீங்கன்னா இந்த கதவு தாண்டி போன உடனே பார்த்தீங்கன்னா பாபா அமர்ந்த அந்த புனிதமான கல்லை நம்ம பார்க்க முடியும். இந்த கதவுகள் எல்லாமே அந்த காலத்தில் பாபா வரும்பொழுது இருந்த அமைப்பு தான் இப்போ அப்படியே வச்சுருக்காங்க. அந்த அமைப்புகள்லாம் மாறாமல் வச்சுருக்காங்க. இதுதான் திரு நானா சாஹிப் டேங்லேவுடைய வீடு. இப்போ இந்த இடத்துல பாபா வந்து இங்கே அமர்ந்ததால் இந்த இடத்துல அவங்க ஜென்ரேஷன் திரு நானா சாஹிப் ஜென்ரேஷன் வந்து ஒரு பாபாவுடைய கோயிலை கட்டி வச்சிருக்காங்க. இந்த படிக்கட்டு கீழே இப்போ காட்டுறோம் பாருங்க சேரம். இதுதான் பாபா அமர்ந்த புனிதமான கல். பாபா எந்த இடத்துக்கு பயணம் பண்ணாலும் அந்த இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல அமர்வார். அப்படி அமர்ந்தால் ஏதாவது ஒரு கல் மேலே அமர்வார். திரு நானா சாஹிப் டேங்லே வீட்டில் அமர்ந்த புனிதமான கல் தான் சேரம் இந்த கல். அந்த கல்லுக்கிட்ட பாபா அமர்ந்தால நானா சாஹிப் டேங்லே வீட்டில் பாபாவுடைய ஒரு புனிதமான சிலை நிறுவி ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. தொடர்ந்து பாபாவுடைய பிரசாதாலயத்துக்கு போயிட்டு நம்ம அந்த ஷிரடியில் இருக்க 3 நாட்களில் ஏதாவது ஒரு நாள் பிரசாதாலயத்துக்கு போயிட்டு பாபாவுடைய அந்த அன்னத்தை நம்ம வந்து சாப்பிடணும். ஏன்னா இறைவன் பாபா நமக்காக கொடுத்த உணவு சஞ்சீவி, அதை நம்ம தொடர்ந்து சாப்பிடுவோம். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஷிரடியுடைய எல்லை கோயில் கண்டோபா கோயிலுக்கு வருவோம். இந்த கண்டோபா கோயிலுக்கு தான் பாபா ரெண்டாவது விஜயமாக நம்ம சாந்த் பட்டேலோட வராரு. இங்கு பாபா வந்தோடனே இந்த கோயிலுடைய குருக்கள் மகசல்பதி பாபாவை பார்த்து யா சாயே சாயே நீ வர வேண்டும் சொல்லுவார். ஷிரடியுடைய எல்லை கோயில் இந்த கோயில். பாபா இந்த கோயிலில் தான் ரெண்டாவது விஜயமாக ஷிரடிக்கு வரும்பொழுது இங்கு தான் இருப்பார். இங்கு தான் பாபா இருக்கணும்னு சொல்லுவார். ஆனால் மகசல்பதியும் திரு காசிராம் சிம்பியும் பாபாவுக்கு வந்து ஷிரடிக்குள்ள அனுமதி கொடுத்து தோரகமாய், அதாவது மசூதியில் பாபாவை தங்க வைப்பாங்க. இந்த எல்லை கோயில் வந்து ரொம்ப ரொம்ப சர்வ சக்தி படைத்த கண்டோபா எல்லை கோயில். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய பக்தர்கள், அதாவது பாபாவை தேடி வந்த பக்தருடைய எண்ணற்ற புகைப்படங்கள் எல்லாமே நீங்கள் தரிசனம் பண்ண முடியும். அது போக இந்த கோயிலுக்குள்ள ஆஃபீஸ் ரூம் இருக்குது. அந்த ஆஃபீஸ் ரூமில் பார்த்தீங்கன்னா பாபா மகள்சல்பதிக்கு கொடுத்த புனிதமான பாபாவுடைய உடை, அந்த கஃப்னியும் நீங்கள் தொடர்ந்து தரிசனம் பண்ண முடியும். அதுபோல் பாபாவுடைய பாதுகா, பாபா எந்த பாதுகாவும் போடலை, ஆனால் பக்தர்கள் கொடுத்த பாதுகா பாபா ஆசீர்வாதம் பண்ணி கொடுப்பார். அந்த பாதுகா பாபா கொடுத்த காயினும் நீங்கள் பார்க்க முடியும். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா ஜூலை 10, 11 நம்ம ஷிரடியில் இருப்போம். 12ஆம் தேதி நம்ம சனிக்கிழமை ஷிரடியிலிருந்து நாசிக்கு நம்ம பயணம் பண்ணுவோம். நாசிக்கில் பார்த்தீங்கன்னா முக்கியமான சில கோயில்கள் இருக்குது. அந்த கோயில்கள் எல்லாமே நாசிக்கில் போய் பார்ப்போம். உதாரணத்துக்கு சீதா குகை, அதே போல் திருமலகேஸ்வரர் ஜோதிலிங்கத்தில் ஒன்று, இது எல்லாமே நம்ம பார்ப்போம். நாசிக் நம்ம ஃபஸ்ட்டு வந்த உடனே நம்ம பார்க்க வேண்டிய கோயில் பார்த்தீங்கன்னா பிர்லா மந்திர், ராமர் லட்சுமணுடைய எண்ணற்ற சிலைகளை இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாசிக்கில் அமைஞ்சிருக்க காலராம் டெம்பிள். இந்த காலராம் டெம்பிளை பற்றி நம்ம சாயோடைய சச்சரித்தில் தெளிவாக படிச்சிருப்போம். இதுவும் ஒரு அற்புதமான ஒரு கோயில். இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கோதாவரி நதி சங்கமம் பஞ்சவாடிக்கு நம்ம தரிசனம் பண்ணுவோம். அதனைத் தொடர்ந்து அங்கு பக்கத்தில் இருக்கிற கபிலேஸ்வரர் ஆலயத்துக்கு போயிட்டு எல்லா வல்ல பரம்பொருள் பரமேஸ்வரனை போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணுவோம். இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சீதா குகையை போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணுவோம். சீதா குகை முடித்த பிறகு ஜோதிலிங்கத்தில் ஒன்றான திருமலகேஸ்வரர் ஜோதிலிங்கத்தை நம்ம தரிசனம் பண்ணுவோம். அங்கிருந்து புறப்பட்டு நேராக 45வது கிலோமீட்டரில் இருக்கிற சப்தரிங்கி தேவி கோயிலுக்கு போவோம். பாபா சொன்ன கோயில் சப்தரிங்கி தேவி கோயிலுக்கு போயிட்டு நம்ம தேவியை போய் தரிசனம் பண்ணுவோம். சேரம் ஜூலை 13 ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு ஷிரடியிலிருந்து புறப்பட்டு பூனாக்கு ரோடுவேல வருவோம். அப்படி பூனாக்கு வரும்பொழுது அகமது நகரில் இருக்க சுயம்பு சனிதேவை வந்து நம்ம தரிசனம் பண்ணுவோம். இந்த சுயம்பு சனிதேவுக்கு ஏகப்பட்ட சக்திகள் இருக்குது. சுயம்பு சனீஸ்வரனை நம்ம தரிசனம் பண்ணிட்டு நம்ம அங்கிருந்து வாகனம் மூலியம் நேராக பூனாக்கு வரோம். பூனாக்கு பார்த்தீங்கன்னா நம்ம 14ஆம் தேதி கரெக்டாக அதிகாலை கரெக்டாக ஒரு 12:30 டைம் வாக்கில் நம்ம பூனே ரயில் நிலையத்துக்கு வந்துடும். பூனாலேருந்து நமக்கு சென்னை எழும்பூருக்கு கரெக்டாக அதிகாலை 2:40க்கு நமக்கு சென்னை ட்ரெயின். சேரம் பூனாலேருந்து 2:40க்கு நம்ம ட்ரெயின் வந்து புறப்பட்டதுன்னா கரெக்டாக 14ஆம் தேதி இரவு 10 மணிக்குன்னா சென்னை எழும்பூருக்கு இந்த ரயில் போய் சேரும். சாய்ராம் நம்ம பூனே ரயில் நிலையத்தில் கரெக்டாக 14ஆம் தேதி அதிகாலை 2:40க்கு நம்ம ஏறிடுவோம். 2:40க்கு நம்ம ஏறிட்ட பிறகு நம்ம தொடர்ந்து ரயிலில் வந்து பயணம் பண்ணிகிட்டு இருப்போம். இந்த ரயில் பார்த்திங்கன்னா காலையில் 9:30 மணிக்கு சரியாக வாடி ரயில் நிலையத்துக்கு இந்த மும்பை ரயில் வந்து வரும். நம்ம வாடி ரயில் நிலையத்தில் காலையில் உணவு கொடுப்போம். காலையில் டிஃபன் வந்து தரமான தமிழ்நாடு டிஃபன் காலையில் கொடுப்போம். நீங்கள் காலையில் டிஃபன் சாப்பிடலாம். இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெயின் தொடர்ந்து பயணம் பண்ணுவோம். அப்படி நம்ம பயணம் பண்ணி வரும்பொழுது பார்த்தீங்கன்னா சரியாக நம்ம வண்டி மத்தியானம் 2 மணி வாக்கில் குண்டக்கல் ரயில் நிலையத்துக்கிட்ட வரும். இந்த குண்டக்கல்லுக்கு வந்து நம்ம வண்டி கரெக்டாக 2 மணிக்கு ரீச் ஆகிடும். குண்டக்கல் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா மத்தியான உணவு நம்ம கொடுப்போம். தரமான தமிழ்நாடு மத்தியான உணவு நம்ம கொடுப்போம். திருப்தியாக ஒரு ஆள் நல்லா திருப்தியாக சாப்பிடலாம். நேரம் அதுக்கப்புறமா தொடர்ந்து நம்ம பயணித்து இரவு கரெக்டாக 7 மணிக்கு நம்ம வண்டி ரேணிகுண்டா ரயில் நிலையத்துக்கு வரும். ரேணிகுண்டா ரயில் நிலையத்துக்கு வந்த பிறகு இரவு டிஃபன் நம்ம கொடுப்போம். இரவு டிஃபன் நீங்கள் சாப்பிட்டு முடிச்சிங்கன்னா கரெக்டாக 10 மணிக்கு இரவு 14ஆம் தேதி ஜூலை 14 நம்ம வண்டி சென்னை எழும்பூருக்கு ரீச் ஆகிடும். சேரம் இந்த பயணத்தோடைய முழு தகவலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மேலும் எனது தொலைபேசி நம்பரை கொடுக்குறேன். ஷீரடிக்கு குரு பூர்ணிமாக்கு வர சாய் பக்தர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பயணத்தில் நம்ம சொல்லியிருக்கிறபடி எல்லாமே நான் சிறப்பாக பண்ணி கொடுக்குறோம். மேலும் தகவலுக்கு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டம். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.
சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.